அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
முருகனுங்கண்ணா.
முருகன்.
முருகன்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நாங்கள் வாகராயம்பாளையம்,
வாகராயம்பாளையம் எந்த மாவட்டம், எந்த ஏரியாவுக்கு பக்கத்தில்?
கோவை மாவட்டம், அன்னூருக்கு பக்கத்தால், கருமத்தப்பட்டி பக்கத்தால்.
ஆ. பக்கத்தில். சரி. இப்போ வந்து உங்களுக்கு இந்த இந்த ஜக்கார்டு கட்டியாச்சு.
ஆமாம்.
நீங்கள் நாளைக்கு இருந்து நெய்ய போகிறீங்க.
ஆமாங்க.
இந்த தொழில் வந்து எத்தனை வருஷ காலமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
25 வருஷம். உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
எனக்கு ஒரு 47 வயசு ஆகுதுங்க.
47 வயசு. அது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த தொழிலுக்கு முன்னாடி?
நான் ஒரு 12 வயசுலேருந்து நான் இந்த வேறு 12 வயசுலேருந்து செய்கிறேங்க.
12 வயசுலேருந்து. அப்போ ஸ்கூலுக்கு இப்போ எத்தனாவது படிச்சிருக்கிறீங்க?
ஒரு 6வது அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். ஏன் படிக்கல அதுக்கு மேலே?
முடியலைங்க படிக்க.
இல்லை முடியலன்னா அந்த காரணத்தை சொல்லுங்கள்.
காரணம் என்னென்னா வீட்டில் கஷ்டம், அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டார்.
ஆ. சரி.
நெசவு பழகிறதுக்கு 12 வயசுலேயே விட்டுட்டாங்க.
12 வயசில்.
12 வயசுலேயே விட்டுட்டாங்க.
சரி.
12 வயசுலேருந்து இந்த நெசவு தொழில் பழகினேங்க.
ஆ சரி.
பழகி ஒரு 13 வயசு 14 வயசுங்கும் போது நெய்யறதுக்கு உட்காந்தாச்சுங்க.
ஆ. ஓ சரி.
நெய்யறதுக்கு உட்காந்தாச்சுங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் 30 வருஷமாகவே இந்த வேலை தாங்க.
ம். சரிங்க.
இடப்பட்ட நாளில் ஒரு 4 வருஷம் வந்து வேற ஒரு தொழில் பண்ணேங்க.
ம். சரி. ஆ ஆ.
அது வந்து செட் ஆகலைங்க.
அது செட் ஆகலைங்களா? அப்போ நம்ம நெசவு தான்.
வருமானம் பத்தாது, வருமானம் பத்தாது அங்கிற கான்செப்டுக்கு போய் ஒரு ஹோட்டல் கடையில் இப்போ செஞ்சோம் பிடிச்சோம்.
சரி. ஓ!
அது வந்து நம்ம கை கொடுக்கலைங்க.
ம். ஓ சரி.
கொடுக்கல, செட் ஆகலை. மறுபடியுமே வந்து நமக்கு நிரந்தர தொழில், தெரிஞ்ச தொழில், இதை செஞ்சால் நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு நாங்கள் வந்துட்டோங்க.
ம். ஆ. ஆ. சரி. ம். வந்துட்டீங்க. ஓ!
வந்துவிட்டு அப்போயே வந்து தறி போட்டேங்க.
சரி.
போட்டாலும் பற்றாக்குறை தாங்க.
ஆ.
இருந்தாலும் இன்னொருத்தர்கிட்ட வந்து கை கட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
அவசியம் இல்ல.
ஒரு ஹோட்டல்லையே போய் இல்லை ஒரு கம்பெனிலே போனாலுமே மீறி போனால் ஒரு 5000 கொடுக்குறேன், 6000 கொடுக்குறேன் மாதம்.
ம். ம். சரி.
ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போனாலுமே ஒரு 10,000 கொடுக்குறேன்.
அவ்வளவுதான்.
படிப்பு இல்லைங்க, படிப்பு கம்மி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ம். இல்ல இந்த படிப்பு நம்ம இல்லைன்னு நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இந்த ஏன் நம்ம படிக்க வைக்க முடியலையா என்ன? இல்லை வருமானம் பத்தலையா? அதை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
இல்லைங்க, படிக்க வைக்க முடியலங்கிறத விட நம்ம வருமானம் தான் பத்தலைங்க.
வருமானம் பத்தலை.
நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வந்து படிக்க வைக்க முடியல.
ஓ! இது ஒரு காரணம்.
ஆமாங்க, ஒரு காரணங்க.
சரி. ஆ.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து சலுகை வராங்கன்னு படிக்க வைக்கலாங்க.
சரி.
இப்போ எங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க.
ஆ. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க?
ஒரு பொண்ணு வந்து இப்போ வந்து செகண்ட் இயர் காலேஜுக்கு போயிட்டுருக்குறாங்க.
சரி.
பையன் வந்து சின்னது 7வது படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க.
படிச்சுட்ருக்காங்க. ஆ.
அதனால் இப்போ அப்படியே ஒரு 10, 12வது வரைக்குமே பிரச்சனை இல்லைங்க.
ஆ. சரிங்க.
இதுக்கு மேலே வந்து இப்போ பிள்ளைக்கு வந்துங்க இந்த 3 வருஷமாவுமே வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வந்து கடன் பட்டு தான் செஞ்சிட்ருக்கிறோம்.
ம். ஓ! அதாவது நீங்கள் சொல்கிற ஆ.
தொழிலே வந்து நம்ம வந்து வீட்டுக்கு செலவுக்கு கரெக்டாக இருக்குங்க.
கரெக்ட்டா இருக்கு.
அதுக்கு மீறி தொழில் வந்து கிடையாது.
கிடையாது. ஓ! சரி.
கிடையாதுங்க.
ம்.
ஒரு ஆள் தாங்க செய்கிறாங்க வேலை.
சரி.
வீட்டில் வந்து வயசானவங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு சரியாக இருக்குதுங்க.
ம், ம். சரியா இருக்கும். சரி, சரி.
வருமானம் வந்து எங்களுக்கு வந்து பத்தாது பத்தாது.
ம். பத்தாது. இல்ல நீங்க பத்தாதுன்னு சொல்றீங்கல்ல. அதுக்கு என்ன பண்ணலாம்? இல்ல கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது நீங்க சலுகை கேட்கறீங்களா?
இது வந்து பத்தாதுங்கிறதுனால தனியார் வந்து இந்த விசைத்தறி நெய்யறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து மானியம் வந்து நிறையா சலுகை கொடுத்துருக்கு.
ஆ. ம். ம். குடுக்குறாங்க. சலுகை குடுக்குறாங்க.
கரண்ட்டு இதுலேருந்து எல்லாமே சலுகை கொடுத்துருக்காங்க.
சரி.
கைத்தறிங்கிறது எங்கே இருக்குதுங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குதுங்க.
ஓ! அந்த லெவலுக்கு போயிருச்சு.
ஆமாங்க.
சரி.
கைத்தறியா
சரி, இந்த கைத்தறி துறைய வந்து நம்ம இன்னும் பழங்காலத்து மாரி நெசவு கொண்டு வரணும்னா, அதுக்கு என்ன பண்ணலாம்?
பழைய காலத்து வரைக்கும் கொண்டு வரணுங்கன்னா நம்ம முதலாளிங்க தான் முயற்சி எடுக்கணுங்க.
முயற்சி எடுக்கணும்.
தனியார் முதலாளிங்க நமக்காக உழைக்கிறாங்க, நமக்காக பண்ணுறாங்க.
ஆ. ஆஹா. சரி.
இவங்களுக்கு ஒரு ஏதோ இப்போ ஒரு பாவுக்கு ஒரு 10 ரூபா சேர்த்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாதத்துக்கு ஒரு 100 ரூபா சேர்த்துனாங்கன்னா வருஷத்துக்கு 1200 ரூபா கணக்கு வருதுங்க.
சரி. ஆ, வருது, வருது. ஆ.
சிம்பிளாக ஒன்று ஏதோ ஒன்று இவங்க குடும்பத்துக்காக அவங்க ஒதுக்கி வைக்கலாங்க.
சரி. சரி. ஆ.
அந்த மனசு யாருக்கும் இல்லைங்க.
இல்ல.
கேட்டோம்னா அவங்க மனசு வச்சா ஒரு பாவுக்கு ஒரு 200 ரூபா எடுத்து வச்சாங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் ஆயிருங்க.
ஆ. ஆ, இப்ப அந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கணும்.
இன்சூரன்ஸ் ஆயிருங்க.
சரி. 1000 இருக்கு.
எத்தனையோ கம்பெனிங்க இருக்குது, பண்ணுறாங்க.
சரி.
இஎஃப் பிடிக்கிறாங்க, பிஎஃப் பிடிக்கிறாங்க, எல்லாமே இருக்குதுங்க.
சரி.
நம்ம தொழிலுக்கு கிடையாது. நமக்கு இஎஃப் பிஎஃப் வந்து நம்ம முதலாளிங்களாக பார்த்து இன்னைக்கு முதல்ல காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ தெரியாது.
ம்ஹ்ம். ம். தெரியாது.
இன்னி வர காலகட்டத்துக்கு வந்து நவீனமாக வந்துடுச்சுங்க.
ம். சரிங்க.
வரும்போது அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து ஓனருங்களுக்கு இருக்கணும் இருக்கணும் வரணுங்க, வரணும்.
ம். இருக்கணும். ஒரு ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல மனசு இருக்கணும். வரணும். ம்.
நம்ம மீறி அப்படி ஏதாவது கேட்டோம்னா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இந்த ஒரு பாவோட நிறுத்திடுவாங்க, நிறுத்திடுவாங்க.
ஓ! நிறுத்திருவாங்க.
கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க இல்லைங்க.
காரணமே இல்ல. காரணமே இல்ல. ஓ! ஆ. ஓ!
கேள்வி கேட்குறவங்கள பிடிக்காது.
ஓ! பிடிக்காது.
ஆமாம், சரி அடுத்தது டிசைனை மாற்றுங்க, இல்லை அடுத்தது பாவு இல்லை வியாபாரியை மாற்றுங்கன்னு சொல்லிடுவாங்க.
சரி. அ. சரிங்க.
அப்போ அந்த ஒரு கான்செப்டில் இருக்கிறதுனால சரி நம்ம அப்படியே போயிட்டுருக்கலாம் அப்படிங்கிறது நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம்.
ஓ! ஆஹ. இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு 3, 4 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு நெசவாளர் நண்பர மீட் பண்ணேன். அவர் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாரு. இந்த இன்சூரன்ஸ பத்தி சொன்னாரு.
சரிங்க.
இப்ப நம்ப எல்லாருமே நம்ப குடும்பத்துக்காக தான் உழைக்கிறோம். ஒரு வயசுக்கு மேல நம்மளால முடியாது.
முடியாதுங்க.
அப்போ திடீர்னு நம்ப அந்த வீட்ல ஆம்பள ஏதோ ஏதோ ஒரு இது ஆகுது.
ஆ
அப்ப அந்த ஆம்பள அந்த இல்லைனாவே, அந்த குடும்பத்தில அந்த அம்மா, 2 குழந்தைங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் நடுத்தெருவுக்கு வந்துருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க.
இப்ப இதுக்கு இப்போ சொசைட்டி வந்து இருக்குதா இல்லைன்னு யாருக்கும் தெரியல. இதுக்கு என்ன வழி பண்ணலாம்? இப்போ ம்.
சொசைட்டிங்கிறது இருக்குதுங்க.
ம்.
ஆனால் வந்து தறிங்க இருக்கிற மாதிரியே வந்து ஒரு பாவனைகள் பண்ணிட்டு நடத்திட்டு போகிறாங்க.
அப்படி. சரி ஓகே. சரி ஓகே. இது விடுங்க.
சரிங்களா?
அத விட்டுருங்க.
அந்த சப்ஜெக்ட்டுக்கு வேண்டாங்க.
வேண்டாம், வேண்டாம். அது வேண்டாம். இப்போ நாம் எல்லாருமே தனியார் ஓனருக்கு தான் வேலை செய்றோம்.
ஆமாங்க.
நீங்க சொன்ன மாரி அவங்க ஏதான அவங்ககிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்?
அவங்ககிட்ட எதிர்பார்க்குறது என்ன ஒன்றுன்னா, இப்போ எப்படி கம்பெனிங்களுக்கெல்லாம் இஎஃப் பிஎஃப் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து ஒரு உதவி இருக்குங்க.
ஆ. சரிங்க.
ஒரு மருத்துவத்துக்கு போனால் ஒரு உதவி எல்லாத்துலேயுமே இருக்குது.
சரி.
இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்க வந்து நம்மக்கிட்டேயே பர்மனெண்ட்டாக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு வந்து மாதம் ஆனால் ஒரு 300 ரூபாயா வச்சுங்க, ஒரு 400 ரூபாய் ஒரு தொகையாக அவங்க வந்து ஒரு குடும்பம், இவங்க ஒரு தறிக்காரர் நெய்யறாங்க, அவங்க குடும்பத்துக்குன்னு சொல்லி ஒரு 300 ரூபா 400 ரூபா இன்சூரன்ஸ்னு இருக்குது இல்லைங்க.
ம். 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 சரி. ம். ம்ஹ்ஹ்ம். ம். ம். ஆமா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்து பண்ணுனாங்கனாக்கா நல்லதுங்க.
ம். நல்லது.
நல்லதுங்க.
ஏன்னா, இப்ப நான் கேட்குற இடத்துல நெறைய பேரு இத தான் சொல்றேன். ஏன்னா, தனியா எங்கனால அத செய்ய முடியாது முடியாது.
முடியாதுங்க, முடியாதுங்க.
ஏன்னா எங்களுக்கு எத்தனையோ செலவு இருக்குது.
உண்மை என்னன்னா, இப்போ வாரத்தில் ஏதோ ஒரு 2 சேலை நெய்யறோம்னா வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்க.
ஆ. ம்.
வாங்கிட்டு வரும்போது பத்தாதுங்க, பத்துறது இல்லைங்க.
பத்தாது. ஓ! சரி.
நாளுக்கு நாளுக்கு விலைவாசி போயிட்டு இருக்குது, வந்துட்டு இருக்குது. ஆனால் கூலி உயர்வு கிடையாதுங்க.
கூடி இல்ல.
100 ரூபா சேர்த்து கேட்டோம்னா இப்போ சரின்றவாங்க, பாவு முடியட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ! ஆ. ம்.
பாவு முடிஞ்சால் வேறு வியாபாரி பார்த்துக்கோங்க.
அப்படி.
அந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க.
போயிட்டுருக்குது. ம்.
ஏன்னா இன்னொரு காரணம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு 100 தறிக்காரங்க இருக்கோம் அப்படின்னா எங்கே வேணால் நெசவு பண்ணட்டுங்க, என்ன வேணால் பண்ணட்டுங்க, ஒரு ஒற்றுமை இல்லைங்க.
ம். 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 சரி. ஒற்றுமை இல்ல.
ஒற்றுமை இல்லைங்க.
ஓ! இது வந்து ஓ!
எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறது நிறைய இருக்குதுங்க.
இது வந்து நெறைய பேர் இப்படியே சொல்றாங்களே! ஆ.
இதே மாதிரி ஒரு டிசைனோ இதே மாதிரி கூலிக்கோ வேற ஒருத்தர் நெய்யறாங்கன்னா உண்மையை சொல்ல மாட்டாங்க.
ம். ஓ! யாரு ஓனருங்க.
ஓனருங்க இல்லைங்க, நம்ம தறிக்காரங்களே வந்து ஒத்துமை இல்லாமல் உண்மையை சொல்ல மாட்டாங்க.
ஆ. சரி. ஆ.
அவருக்கு ஒரு 50 ரூபா எச்சா இருக்குங்க.
சரி.
உண்மையை சொன்னால் நாங்கள் பொழைச்சிக்குவோம் இல்லைங்க, அதனால சொல்லவும் மாட்டாங்க.
ஓ! இப்படி ஒரு மனசு.
ஆமாங்க. ஒரே கூலிக்கு ஒரே ரகத்துக்கு ஒரே கூலி டிஃப்ரெண்ட்டாக வருதுங்க.
வருது.
அதில் காரணம் என்னன்னா ஓனருக்கு சொல்லி குற்றம் கிடையாது, காரணம் தறிக்காரங்க.
ம். சரி. தறி எல்லாமே நம் நெசவாளிங்க தான்.
ஆமாம், நம்ம நெசவாளிங்க பண்ணுற வேலை தாங்க.
ஓ!
ஒத்துமை இல்லைங்க, ஒற்றுமை கிடையாதுங்க.
ஒத்துமை இல்ல. ஓ! சரி.
ஒற்றுமை இருந்தால் இந்த தொழிலுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம். இப்பங்க எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்ப நம்ப சொசைட்டில என்னென்ன அந்த பிஎஃப் இது எல்லாமே குடுக்க அந்த மாரி வந்து நம்ம தனியார்கிட்ட கேட்க முடியுமா?
ம் கேட்கலாங்க, ஆனால் ஒத்து வர மாட்டாங்க. அதுதான் இப்போ சொன்னீங்களே, நம்ம 100 ரூபா சேர்த்து கேட்டாலே நீங்கள் அடுத்ததை பார்த்துக்குங்கிற கான்செப்டுக்கு வந்துடுறாங்க.
ஒத்துவ சரி. ஆ.
ஏன்னா இப்போ 100 ரூபா கேட்டு கொடுத்து தான் ஆகணும்னு நம்ம பிடிவாதமாக பிடிச்சா எங்களை தவிர வேறு யாரும் அவங்களுக்கு வரமாட்டாங்கங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு இருக்கணும்.
ம், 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 ம்.
நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தர் முன்னோட 50 ரூபா கம்மியாக கொடுக்குற வர்றக்கு ஆள் இருக்குதுங்க.
இன்னொருத்தரு. சரி. ஆள் இருக்குது. ஆ.
அப்படி இருக்கும்போது இதுக்கு ஒரு நிலையான தீர்வு முடிய மாட்டேங்குது.
செய்ய முடியாது. காண முடியாது.
முடியாதுங்க.
ஓ!
ஒற்றுமை தாங்க.
ஒற்றுமை.
ஓனருங்கிறத விட நம்ம தறிங்க நெய்யறவங்க நெசவாளர்கள் அத்தனையுமே ஒரு ஒற்றுமையாக இருந்தோம்னா எதையுமே சாதிக்கலாம், சாதிக்கலாங்க.
ஆ. ம். ம். சாதிக்கலாம். இப்ப அந்த ஒற்றுமை இல்லன்னு சொல்றீங்க.
ஒற்றுமை இல்லைங்க.
சரி, இப்ப வந்து இந்த நெசவு தொழில் வந்து இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது.
ஆமாங்க,
20 அதுக்கு முன்னாடியே நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்க.
இப்ப இந்த ஒரு 15, 20 வருஷமா இந்த கொரோனாவுக்கு அப்புறம் எல்லாமே குறையுது.
ஆமாங்க.
அப்ப இத வந்து இந்த தொழில் இப்படியே போயிருமா? இல்ல இத மேம்படுத்தலாமா?
இப்படியே போயிருந்தா மேம்படுத்துறதுக்கு வந்து எப்படி எல்லாம் தான் அதான் சொன்னீங்க, எல்லாம் ஒன்று இணையணுங்க.
ஆ. ஆ. ஒண்ணா இணையணும்.
ஒன்றா இணையணும்.
ஆ.
இவங்களை தவிர இதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இணைஞ்சால் மட்டுமே இது வந்து மேம்படுத்த முடியுங்க.
இல்லை. சரி. மேம்படுத்த முடியும்.
ஆமாங்க,
அப்புறம் அதே மாரிங்க இன்னைக்கு நம்ம நெசவு தறியில வந்து நெறைய நவீனங்கள் வந்துட்டுருக்குது.
ஆமாங்க,
ஏன்னா, இன்னைக்கு இந்த கொரோனா ஊசி போட்டவங்க எல்லாரையும் நான் கேட்டா, அவங்க என்ன சொன்னா, "அப்பா எனக்கு வந்து உடல்ல சத்துமானம் குறைஞ்சிருச்சு."
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாங்க இருக்குதுங்க. எங்களுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குதுங்க.
ஓ! இருக்கு.
எங்களுக்கு ஆப்ரேஷன் இங்கே பண்ணியிருக்கு, இடுப்பு வலி இருக்குது.
ஓ! இழுப்பு. ஆ.
இருந்தாலும் நம்ம வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு இந்த தொழில் அவசியம் தேவைப்படுதுங்க.
ம். தேவைப்படுது. ஆ.
அதனால் வந்து செஞ்சு தான் ஆகணும், செய்கிறோங்க.
ஆ. செய்றோம்.
இருந்தாலும் இதில் என்ன ஒன்று நாங்கள் எதிர்பார்க்குறது என்ன ஒன்றுனா, நம்ம இந்த கூலி உயர்வு ஒன்று இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா இந்த காலத்து கட்டத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு இருந்துச்சுன்னா
ம். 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 ம்.
சாப்பாட்டுக்குமே இதுக்குமே சரியாக இருக்குங்க. மிச்சம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இதில் கஷ்டங்க.
ம். ரொம்ப கஷ்டம்னு ஓ! இப்ப இதே மாரி தான் கேட்டா எல்லாம் சொல்றாங்க. அதனால தான் வந்து எங்கனால வந்து பசங்கள கூட எங்கனால படிக்க வைக்க முடியல.
ஆமாங்க,
அதாவது ஒரு 100 குடும்பம்னா, அதில ஒரு ஒரு 10 பேரு அவங்க ஏதோ பெரியவங்க வந்து வீடு கட்டி வச்சிருந்தா, படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமாங்க,
இப்ப நம் நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, வீடு வாசலே இல்ல.
ஆமாங்க.
இப்ப அவங்கலாம் என்னதான் பண்றது?
இப்போ எங்களுதே பார்த்தீங்கன்னா இது சொந்த வீடு கிடையாதுங்க.
ஆ சரி.
சரிங்களா?
ம்.
இது வந்து எங்கள் மாமாவுங்க வீடு.
ஓ!
அவங்க வீட்டில் வந்து நாங்கள் வந்து இருக்கிறோம், இருக்கிற மாதிரி இருக்கிறோங்க.
வாடகைக்கு இருக்கு இந்த மாரி. சரி.
என்றைக்கு இருந்தாலும் எங்களுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க.
கிடையாது. ஓ!
சரிங்களா?
ம்.
நாங்கள் இருக்கிறது வந்து இப்படித்தான் இருக்கோம்.
சரி.
எங்கேயுமே நாங்கள் சொந்த வீடு அது இதுவும் கிடையாது. வெளியே போனாலும் 6000 7000 வாடகை கொடுத்து தான் ஆகணும்.
ம். குடுத்து தான் ஆகணும். ம்.
மீறி போனால் இதில் ஒரு நெசவு செஞ்சாக்கா அந்த அளவுக்கு நமக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
ஆகாது. ஓஹோஹோ!
எப்படியோ வாரமான சந்தைக்கு செலவாகுது, பால்கார் கொடுக்குறக்கு என்ன, இதுக்கு ஒரு பிறந்த நாள் வந்தால் கூட குழந்தைங்க கேட்டாங்கன்னா நம்மளால் வந்து பார்க்கலாமா அவங்கிற சூழ்நிலை தான் இருக்குதுங்க.
ம். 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 ஓ! இருக்குது, இருக்குது.
இப்போ இது ஒன்று வந்து தொழில் நல்ல தொழிலுங்க.
ம். ஆ.
ஆனால் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
அதுதான் மெயின். இதே வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அங்கிற வந்து அரசாங்கம் உதவி செஞ்சாங்கனாக்கா கண்டிப்பாக நடக்குங்க, நடக்குங்க.
ம். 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 ம், ம். நடக்கும். ம்.
இதே
எனக்கே இப்போ போன ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் எனக்கு WhatsAppல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
சரி,
ஒரு நாளைக்கு ரூ. 1000 சீலை நெய்கிறோம்னா, இந்த தார் சுற்றுறவங்களுக்கு ஒரு கூலி, பட்டு சுற்றுறவங்களுக்கு ஒரு கூலி, அச்சு புனைக்கு ஒரு கூலி, இது எல்லாமே வந்து எனக்கு தகவல் சொன்னாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இது அவர் சொன்னது உண்மை தானே?
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே வந்து ரோல் சுற்றுறதுலேருந்து, அச்சு புனைக்கிறதுலேருந்து, சரிங்களா, இதே சுத்த முடியாதவங்க வெளியே பட்டு சுற்றி கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சீலைக்கு ஒரு அந்த குத்து மதிப்பு ஒரு 1000 ரூபா வருதுங்கன்னா, அதில் வந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா அவங்களுக்கு போயிருதுங்க, போயிருதுங்க.
ம். சரிங்க. ம். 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 ஆ. ஆ. போயிரும். ஏன்னா ஒரு ஒரு நண்பர் வந்து எனக்கு அவ்வளோ தெளிவா சொன்னாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, போயிடும்.
எல்லாருக்கும் 200, 200 அப்படி போயிட்டு.
அதாங்க ஒரு குத்து மதிப்பு ஒரு 1000 ரூபான்னா அதில் 3ல் 1 பங்கு அவங்களுக்கு போயிருங்க.
ம். ஆ சரி.
3ல் 1 பங்கு அவங்களுக்கு போயிடும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே, ஓகே. சரிங்க. ஆ. ஆனா அந்த நண்பர் சொன்னது உண்மை. அப்ப நீங்களும் அதே தான் உண்மையா?
உண்மைதாங்க. உண்மையான வார்த்தை அதுதாங்க, அதுதாங்க.
அதுதான். இப்ப வந்து ஆ இப்ப நம்ப முடிஞ்ச வரைக்கும் நெய்யறோம்.
ஆமாங்க.
இப்ப பசங்கள்லாம் பெருசாகுறாங்க. அவங்களுக்கு வருங்காலத்துக்கு நம்ம என்ன சேமிப்பு பண்ண முடியும்?
இந்த தொழிலை பொறுத்த வரைக்குமே நம்ம சேமிப்புங்கிறது கஷ்டங்க, கஷ்டங்க.
கஷ்டம். அவ்வளோ கேரண்டியா சொல்றீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஆ? ஓ!
சேமிப்புங்கிறது கஷ்டங்க.
கஷ்டம்.
சரிங்களா?
ம்.
சேமிப்புங்கிறது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு 100 ரூபா எடுத்து இன்றைக்கி வச்சோம்னா நாளைக்கு தொழில் கொடுக்கறது இல்லைங்க. ஒரு 50 ரூபா சேர்த்து வைக்கிறோம்.
ம், ம், ம்.
இப்போ இந்த வாரம் ஒரு 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சிட்டோம், அதில் ஒரு 200 ரூபா எடுத்து வைக்கிறோம் அடுத்த வாரத்துக்குன்னு.
சரி. சரி. ம்.
அடுத்த வாரம் தொழில் கொடுக்கறது இல்லைங்க, இருக்கிறது இல்லை.
தொழில் குடு. ஓ!
ஏதோ ஒரு காரணங்க, அது விலை எச்சாயிருச்சு, பட்டு விலை எச்சாயிருச்சு, 2 நாள் இருங்க.
ம்ஹ்ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணு, இந்த 300 ரூபாய் சேர்த்து வச்சது அடுத்த வாரத்துக்கு பத்தாறதில்லை. அப்போ என்ன பண்ணணும், அவங்கக்கிட்டயே மறுபடியும் கடன் வாங்கணும்.
ஓ! ஓ! கடன் தான்.
ஆமாங்க, தொழில் இல்லைங்க, பொழைச்சாகணும், கடன் தான் வேணுங்க.
ஆனா தொழில் இல்ல. சரி. ம். கடன் வேணும்.
ஆமாங்க,
இப்ப அதே மாரி இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டுத்துறை, ஜரிகை இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் டைரக்ட்டா பார்த்தா ஒரே மாரி வந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க. வந்து அரசாங்கம் உதவி செஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து மேல்படுங்க, மேல்படுங்க.
ஆ. மேம்படும்.
அரசாங்கம் வந்து அதை எங்கே இருக்குது தொழில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க.
ஓ! இந்த துறை இருக்குதுன்னு கூட தெரியாம இருக்காங்க.
இருக்குதுன்னு கூட தெரியாதுங்க.
தெரியாது.
சாதாரணமாக ஒரு கரண்ட்டு பில்லுங்க கைத்தறிக்கு 300 யூனிட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, கொடுக்குறாங்க.
ம். ம். சரி. ஆ.
சில பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு ப்ரூஃப் கிடையாது.
சரி. ஆ.
ப்ரூஃப்னா கரண்ட்டு கொடுக்குறதுக்கு ப்ரூஃப் கிடையாதுங்க.
ஓ! சரி. ம்ஹ்ம்.
அங்கே போய் ஆஃபீஸில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கரண்ட்டு பில்லு யார் பேரில் இருக்கோ அவங்க வந்து சொசைட்டியில்
ம். ம். ஓ! அவங்க சொசைட்டில இருக்கும்.
இருக்கணுங்கிறாங்க.
சரி.
அவர் வந்து நெசவு தெரியாது, கரண்ட்டு பேர் இருக்கணும், நெசவு தெரியாது.
ஆ சரி. ஆ. சரி.
நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு.
வாடகை வீடு. ஆ.
வாடகை வீடுனா சொந்தக்கார வீட்டில் இருக்கிறோம், வாடகை வீடு.
ம். ம்.
கரண்ட்டு பில்லு பேர் வந்து அவங்க பேரில் இருக்குது, கொடுக்க முடியல.
ம், ம், ம். ஓ!
அப்ப இது வந்து அந்த
அப்போ இந்த மாதிரி தனியாரில் நாங்கள் ப்ரைவேட்டாக இருக்கிறவங்களுக்கு நெசவாளருங்கிற அடையாளம் என்ன இருக்குங்க?
ம். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா, இந்த சலுகையெல்லாம் வந்து அந்த சொசைட்டில இருக்கிறவங்க.
இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க.
அப்ப நீங்க சொன்ன மாரி பார்த்தா, இந்த இப்ப இந்த
நாங்கள் எந்த சொசைட்டிக்கு நாங்கள் நாண்டு போகிறதுங்க?
ம். கரெக்ட். இது நல்ல கேள்வி. இது நல்ல கேள்வி தான்.
சொல்லுங்க. அப்போது சொசைட்டியில் இல்லாமல் தனியாராக இந்த மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நெசவாளருக்கு என்ன உதவி?
ஆமா. ம். ம்.
என்னுடைய கருத்து என்னங்கன்னா, அந்த மாதிரி இருக்கணும், இவன் நெசவாளர் தான், நெசவு தான் செய்கிறாங்கன்னு ஒரு அடையாளம்.
ம். ம்.
அந்த அடையாளத்தை வச்சு இந்த மாதிரி உதவி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி. ம். இந்த அடையாளம் யார் குடுக்க வேணும்?
அரசாங்கம் தான் கொடுக்கணும்.
அரசாங்கம் தான் குடுக்கணும்.
ஆமாங்க.
இப்ப அரசாங்கத்த கேட்டா, அதுக்கு தான் நாங்க ஊர் ஊருக்கு 10 சொசைட்டி வச்சிருக்கிறோம். நீங்க போய் மெம்பரா சேருன்னு சொல்றாங்களே. நீங்க போய் பார்த்துருக்கிறீங்களா?
போய் பார்த்துருக்குங்க.
அவங்க என்ன
சொசைட்டி கேட்டிருக்குங்க. அதான் சொசைட்டியில் கேட்டதுக்கு இந்த மாதிரி எல்லாமே ப்ரூஃப் இருக்கணும், கரண்ட்டு யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு ப்ரூஃப் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம். ஓ! ப்ரூஃப் வேணும். ஓ!
அவங்களுக்கு நெசவு தெரியாதுங்க.
ஆமா, ஆமா. ம்.
நெசவு தெரியாதவங்களை நாங்கள் எப்படிங்க போய் சேர்க்கறது? அது வந்து தப்பான விஷயம் இல்லைங்க.
பேச முடியும். தப்பு. ஆமா, ஆமா.
நாங்கள் ஒரு நெசவாளியாக இருந்துட்டு இன்னொருத்தர் வந்து நெசவு தெரியும்னு சொல்லி சேர்க்கறது தப்புங்க.
ஆமா, ஆமா. அவங்க வீட காலி பண்ண சொல்லிருவாங்க.
ஆமாம், இல்லைங்க. அவங்கள சேர்த்துறவங்க சேர்த்துறாங்க.
ஆ.
அப்படி சேர்த்துறதுல அப்புறம் எங்களுக்கு நெசவாளியாக இருந்து இன்னொருத்தர் எப்படி நாங்கள் பொய் சொல்லி சேர்த்துறது?
அது உண்ம. உங்களோட இதெல்லாம்
இப்போ நாங்களே வந்து தப்பாக போகும்போது அப்புறம் அது சரியில்லைங்க,
ம். அப்ப இதுக்கு ஒண்ணும் வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லைங்க,
அப்ப நம்ம நெசவாளிக்கு வந்து எந்த ஒரு சலுகையும் இப்ப நெறைய பேரு நினைக்கிறாங்க, நான் நெசவாளி எனக்கு 300 யூனிட் கரண்ட்டு ஃப்ரீ வருது.
சலுகையும் இல்லைங்க.
அது வந்து சொந்த வீடு, அவங்களே நெய்யறவங்களுக்கு
சொந்த வீடு அவங்க நெய்யறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் சலுகை இருக்குதுங்க.
சலுகை. ம்.
வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லை.
ஆ.
ஒரு 10 வருஷம் ஒரே வீட்டில் வாடகை இருக்காங்க, சரிங்களா?
ஆ. சரி. ம்.
அவங்க சொந்த வீடு இல்லை, வாடகை இருக்கிறாங்க.
ம்.
அந்த 10 வருஷமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, எல்லா கார்டும் இருக்குது. அந்த கார்டுக்கெல்லாம் இது கொடுக்குறது இல்லைங்க, கொடுக்குறது இல்லைங்க.
ம். குடுக்கறதில்ல. ம்.
கரண்ட்டு யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓ!
அப்படி ஏதாவது இல்லை இந்த மாதிரி இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு தெரிவிங்க,
குடுத்துட்ருக்காங்க. ம். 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 கண்டிப்பா தெரிவிக்கிறேன். ஏன்னா இத இத நெறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, கேட்பாங்க.
தெரிவிங்க. எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எங்களுக்குமே ஒரு உதவியாக இருக்குங்க.
உதவியா இருக்கும். ஆ. சரி, இப்ப நீங்க தனியார் நிறுவனத்தில தான் நீங்க தொழில் பண்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இன்னைக்கு அதுதான் எல்லாமே. அவங்ககிட்ட நீங்க என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க? உங்களுக்கு அதாவது எல்லாம் நம்ப உழைச்சு, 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 உழைச்சு வீணா போயிட்டோம். கை காலெல்லாம் போச்சு. கொஞ்சமான சலுகை வந்து அந்த மாரி தனியார் நிறுவனம் வச்சிருக்காங்கல்ல, அவங்ககிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எதிர்பார்க்குறது என்னன்னா சரியான கூலி கொடுக்கணுங்க, சரிங்களா?
ம். ஆ. சரி. ம்.
அதே மாதிரி இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சாதாரண ஒரு கம்பெனிக்கு போனால் பர்சன்டேஜ் போட்டு போனஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா?
ம். ம். போனஸ் சரி. ம்.
இதே கஷ்டப்பட்டு கையில் இத்தனை எத்தனை ஆயிரம் தடவை நம்ம கையை காலை ஆட்டி ஒரு தொழில் செஞ்சு அது உருவாக்கி 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் மாதிரி உருவாக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ஆட்ரும், ஆட்ரும். ஆமா. ம். சரி.
கொடுத்துமே வருஷத்துக்கு ஒரு தடவை 5 ரூபா 10 ரூபா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்து கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அவங்க கொடுக்குற காசு ஒரு வாரத்தில் ஒரு சீலை நெசு 2 சீலை நெசாலே வந்துடுதுங்க.
சரி.
ஒரு வருஷத்துக்கெல்லாம் இருந்து வர்றதில்லைங்க.
ம். வர்றதில்ல.
சரிங்களா?
சரி.
அதுவும் வந்து இவங்க மேம்படுத்தலாம்.
மேம்படுத்தலாம். ம்.
இவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டமே கிடையாதுங்க.
கிடையாது.
ஒரு சாதாரண ஒரு சீலைக்கு ஒரு 50 ரூபாய்ங்க.
ஆ, ஆ. ம்.
சாதாரண ஒரு சீலைக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா கணக்கு போட்டாலே வந்து மேல்படுத்தலாங்க.
ம்.
இன்னும் வந்து சில பேர் இருக்கலாம் கொடுக்குறவங்களுக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே கொடுக்கலாம்.
மேம்படுத்தலாம். ம். ம். ம்.
இப்போ வந்து கொடுக்குறது வந்து கம்மியாக கொடுக்குறாங்க.
ம்.
அது வந்து கொடுக்குறது ஒன்று, கொடுக்காத இருக்கிறது ஒன்றுங்க.
ம். ஓ! அப்படி.
ஆமாங்க.
ஆனா வந்து இப்ப தனியார் நிறுவனம் வந்து இந்த மாரி செஞ்சா சின்ன சின்ன உதவிகள்.
சின்ன சின்ன உதவிங்க தாங்க. அதாவது நம்ம வந்து கட்டாயம் கிடையாதுங்க.
ம்.
அவங்களா பார்த்து கொடுத்தா உதவியாக இருக்குங்க.
ம். ம். அதே மாரி நீங்க சொல்றது பார்த்தா, நம்மளுக்கு பட்டுப்பாவு நிறுத்தாம குடுத்தா கூட போதும்.
அது கொடுத்தாலே ஓரளவுக்கு மேம்படுத்தலாங்க.
போதும். ம். அப்படியே தொழில் ஓடிட்டு இருக்கும்.
தொழில் ஓடிடுங்க.
ம்.
ஆனால் இந்த தொழில் நாம் பண்ணி நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம், மேலும் உயரலாம்.
ம். ஆ.
அவங்க இல்லை இன்னொருத்தர்கிட்ட போய் கை கட்ட வேண்டியதில்லை.
ம். இல்ல. ஆ.
நம்ம சொந்த தொழில், வீட்டில் இருந்தால் குடும்பத்தை பார்த்துக்கலாம், எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கலாம் தொழில்.
ம். பார்த்துக்கலாம்.
ஆனால் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் இந்த தொழிலை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம். ஆள் கிடையாது. கௌரவமான தொழில்னு சில பேர் சொல்றாங்க.
கௌரவமான தொழிலுங்க.
ம்ஹ்ஹ்ம்.
சரிங்களா? நெய்யும் தொழிலுக்கு நிகரே இல்லை, இல்லைங்க.
இல்ல. ஓகே. ஆ சரி.
சரிங்களா? எங்கே போனாலுமே தொழில் கையில் இருந்தால் தைரியமாக இருக்கலாங்க.
ம். தைரியமா இருக்கலாம். ம். இப்ப இது வந்து நம்ப தனியார் இந்த நிறுவனங்கள் வந்து மனசு வச்சு, எதையுமே நிறுத்தாம பட்டுப்பாவு குடுத்தாங்கன்னா, ஓரளவுக்கு அப்படியே நம்ப குடும்பத்த நடத்திட்டு இருக்கலாம்.
ஆமாங்க, போயிட்டுருக்கலாங்க, குடும்பத்தை நடத்திட்டு இருக்கலாங்க.
ஆனா வந்து எனக்கு என்னன்னா ஒரு கேள்வி, யார கேட்டாலும் எங்களால படிக்க வைக்க முடியல. நாங்க வறுமை, வறுமைங்கிறாங்க. யாரோ ஒருத்தர் தான் வந்து, இல்ல நாங்க சாதிப்போம்ன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து 100ல 1 ஆளு தான் அப்படி சொல்றாங்க.
ஆமாங்க.
அப்ப நானும் பார்த்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வருஷத்துல 365 நாள்னா, குறைஞ்சபட்சம் 360 நாள் 360 ஃபேமிலியில நான் வேலை செய்றவன். பார்த்தா அங்க நீங்க சொன்ன மாரி தான். எல்லாமே கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாம தான் இருக்குது. இது சரி பண்ணவே முடியாதா?
சரி பண்ண முடியாதவங்களுக்கு பார்த்துக்கங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்றது வந்து உங்க மனசுல என்ன இருக்குது? நீங்க எத்தன வருஷ காலம் பாடுபட்டுருக்கிறீங்க? ஏன் நம்ம இன்னும் இப்படியே இருக்கிறோம்?
இப்படியே இருக்கிறாங்கனாக்கா இந்த தொழிலில் வந்து நமக்கு வந்து வருமானம் பத்த மாட்டேங்குதுங்க.
ம். பத்த மாட்டேங்குது. சரி, சரி. அதான்.
இப்போது வந்து சீலைன்னு சொல்லி வெளியே எடுத்துட்டாலேங்க வந்து குறைஞ்சது ஒரு 10,000 20,000க்கு மேலே தான் இருக்குதுங்க.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
சரிங்களா? அதாவது விவசாயி மாதிரி தாங்க இதுவுமே.
ஆமா. ஏன்னா ம்.
உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஒண்ணும் இல்ல.
அதை விற்பனை பண்ணுறவங்க எடுத்துகிட்டு போய் தயார் பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கு நம்மளோட 4 மடங்கு விளைச்சல் கொடுக்குதுங்க.
ஆ. குடுக்குது. ஆஹா.
சரிங்களா?
ஆ.
அதில் ஒரு கால்வாசி விளைச்சலை நம்ம உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்பி கொடுக்குறவங்களாகட்டும் பண்ணாங்கன்னா நாங்கள் மேல் மடையலாங்க.
ம். ம், ம். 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 மேன்மடையலாம். இப்ப ஏன்னா, நம்ம பொதுவா தொழில்னு எடுத்தாவே, விவசாயத்த வந்து நம்ம முதல் இடத்துல வைக்கிறோம்.
ஆமாங்க.
அதுக்கு அடுத்தது எதுன்னா, நம்ப நெசவு தான்.
நம்ம தொழில் நெசுவாளி இப்படி தான் இருக்குதுங்க.
நெசவு தான். அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 பேருமே வந்து
ஏமாளிங்க, ஏமாளிங்க.
ஓ! ஏமாளிங்க. அப்படிங்களா?
ஆமாங்க, உண்மையாக தாங்க, ஏமாளி தாங்க.
இத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. சொல்லுங்க. அதாவது ம்.
அதாவது நம்ம வந்து விவசாயி எப்படி நிலத்துல உழைச்சி விதையை போட்டு உருவாக்கி விதையாக்கி கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்றாங்க.
ஆமா.
அதே கான்செப்ட் தான் நம்ம எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாம் பண்ணி ஒரு உருவத்தை கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஓ! ம். குடுக்குறோம். ம்.
கொடுத்தாலுமே எங்களுக்கு 10 ரூபா தான் கிடைக்குதுங்க.
ம், ம், ம்.
கொண்டு போய் அவர் விற்கிறது 50 ரூபாய்க்கு விற்கிறாருங்க.
ஆஹா.
4 மடங்கு எச்சா விற்கிறாங்க.
அப்ப இத வந்து நீங்க சொல்றது மாரி இடைத்தரகருக்கு ம்.
சரிங்க. இடைத்தரகர் வந்து எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதாங்க.
ஓ!
இது வந்து முக்கியமாக வந்து நமக்கு சேர்றவங்களுக்கு 10 ரூபா வர இடத்துல 15 ரூபாயா வந்துச்சுன்னா தொழில் செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க.
நல்லா இருக்குங்கிறீங்க. ஆ, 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 ஆ.
திருப்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நெசவாளரோட குடும்பமும் மேல்பட உதவியாக இருக்குங்க.
நல்லாருக்கும், நல்லாருக்கும். உதவியா இருக்கும். ஏன்னா இப்ப நெறையா பார்த்தீங்கன்னா, விவசாயிக்கு வந்து அவங்க வந்து அந்த காய்கறி உற்பத்தி பண்ணி ஒட்டுக்கா கொண்டு போயி வந்த விலைக்கு தான் குடுக்குறாங்க.
ஆமாங்க, அதே தாங்க.
அத வாங்கி விக்கிறவங்க நல்ல காசு.
விற்கிறவங்களுக்கு நல்ல காசுங்க. இது அதே கான்செப்ட் தாங்க இதுவுமே.
இப்ப இதுவும் அதே தான்.
இது நாங்கள் வந்து இது கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி ஒவ்வொரு நூலாக சேர்த்தி கொடுக்குறத அள்ளி கொடுத்துர்லாங்க.
ம். ஆஹா.
பட்டாவும் நூலாகவும் அள்ளி கொடுத்துர்லாங்க. அதை உருவாக்குறது தான் வந்து ஒரு திறமைங்க.
அள்ளி குடுத்துர்றாங்க. ஆ. திறமை.
அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி ஊதியம் இல்லைங்க, ஊதியம் இல்லைங்க.
இங்க ஊதியம் இல்ல, ஊதியம் இல்ல. ஆனா இது காலத்துக்கு இப்படியே தான் நாங்க போயாகணும்.
காலத்துக்கு இன்னும் போக போக அழிஞ்சிட்டு தான் வருதுங்க, அழிஞ்சிட்டு தான் வருதுங்க.
அழிஞ்சிட்டு தான் வரும்.
இது மேல்படுத்துறதுக்கு வந்து இப்போ என்னுடைய ஜென்ரேஷனோட நிற்கிதுங்க.
ஆ. ம். முடிஞ்சுது.
ஆமாங்க, என்னுடைய ஜென்ரேஷன் நிற்கிது.
இந்த தொழிலே முடிஞ்சுது.
எங்கள் பசங்களுக்கு படிக்கிறாங்க, பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் எங்களுடைய பார்த்துட்டே வர்றாங்க. இவங்க வந்து இப்படி இருக்காங்க, இந்த தொழில் தான் செய்கிறாங்க, கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
பசங்க பார்க்குறாங்க, கஷ்டமாக தான் இருக்குது.
ம், ம். ம். இருக்கு.
அடுத்தது நம்மளும் வந்து இதையே பழகிட்டு அப்பா அம்மாவையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்மளும் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற கான்செப்டுக்கு அவங்க போகிறாங்க.
ம். இது வந்து நல்ல கருத்து. ம், ம், ம்.
சரிங்களா? அப்பா அம்மாவையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்மளும் கஷ்டப்படக்கூடாதுங்கிற கான்செப்டுக்கு அவங்க போயிட்டு மேல்கடி போயிட்டுருக்காங்க.
ம். ஓகே. போயிட்டுருக்காங்க.
இதே தொழில் நம்ம அப்பா நல்லா செய்கிறாரு, நல்ல வருமானம் வருது அங்கே கான்செப்டுக்கு அவங்க வந்தாங்கன்னா எவ்வளோ தான் படித்தாலுமே, எவ்வளோ உயர வேணால் படிக்கட்டுங்க, என்ன படிப்பு வேணால் படிக்கட்டுங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இதில் வருங்க.
ம். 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 படிச்சாலும். ம். சரி. வரும்.
இதில் வந்து எத்தனையோ ஒரு நெசுவுங்கிறத ஒரு டிசைன் எடுக்கலாம், ஒரு பாவு தயார், ஏதோ எத்தனையோ எல்லாம் ஒரு தொழில் இருக்குங்க.
ம். இருக்கு, இருக்கு, இருக்கு. ஆ.
அதுக்குண்டான இது வந்து படித்த பசங்களும் வருவாங்க.
வருவாங்க.
இதில் வந்து வருமானம் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால ஆமாங்க போயிடுறாங்க.
வெளிய போறாங்க. ஓ!
இன்னொன்று என்ன, நெசுவாளினாலே வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
<laughs> பரவால்ல.
சரிங்களா?
அத நீங்களே சொல்றீங்க.
இல்லைங்க, உண்மைதாங்க.
சொல்லுங்க. அ.
நெசுவாளிங்கனால பொண்ணு எடுக்கிறதுக்கு வேணா வந்துடுறாங்களே என்னமோ, பொண்ணு கொடுக்குறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி
ஆனா, இந்த வார்த்தைகள் வந்து நம்ம நெசவு நெய்றதுல திருமணம் ஆகாம இருக்க அத்தனை இளைஞருமே அவ்வளோ வேதனைப்படுறாங்க.
இல்லைங்க. வேதனைன்னா என்னன்னா, ஆரம்ப கட்டத்தில் எங்களுக்கு ஆகும்போது அந்த கேள்வி இருந்ததுங்க, இல்லாமல் இல்லை.
இருந்தது. ஓ! சரி.
அந்த கேள்வி அந்த காலத்தில் இருந்ததுங்க.
சரி.
சரிங்க, இப்போ வந்து சுத்தமாகவே இல்லைங்க.
ஆ. ஆ இல்ல. ஓகே.
அந்த மாதிரி தான் கான்செப்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் ஆர்வம் இருக்குதுங்க.
இருக்கு.
படிக்கிற பசங்களுக்கோ இதுக்கோ எல்லாம் ஆர்வமும் நல்லாவே இருக்குது.
இருக்கு.
அப்புறம் அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கான்செப்டாக மாறிடுச்சுங்க.
மாறிடுச்சு. அதான், அதான், அதான்.
அப்புறம் அவங்க வந்து வெளியே போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குதுங்க.
அதான், அதான். சரி ஓகே. இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் நல்ல பதில் சொன்னீங்க. அதில் நிறைய கருத்துக்கள் இருந்தது. இதை வந்து இந்த வீடியோவை வந்து பல லட்சம் பேர் பார்ப்பாங்க. ஏதோ ஒரு நல்ல உள்ளங்கள் நீங்கள் கேட்டதை வந்து மனசில் காதில் வச்சு மனசில் வச்சுருந்தாங்கன்னா நம்ம நெசவாளர்கள் இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட இந்த பேட்டியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.